உளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உளிதொரு காலத்து உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் ஆய் அவை காத்து எம்மை காப்பவனே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என தனக்கும் வழிமுதலே நின் அடியார் திரள்வான் குழுமி கெழுமுதலே அருள் தந்து இருக்க இரங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. இது திருவாசகம் மணிவாசகச் செப்பியது. அதாவது இது என்ன சொல்ல வருகின்றார் இந்த இரண்டு பாடல்கள் என்றால், அசையும் தன்மையுடைய காற்று, நீர், நெருப்பு, மண், வான் இந்த ஐம்பெரும் பூதங்கள் தம் நிலையில் நீங்கி ஒடுங்கும் பிரளய காலம் வந்த பின்னரும் நிலையாக நின்று கூத்தாடும் திருவடியுடைய என் சிவபிரானே, எனது அடிமையாகிய யான் செய்த கொடிய வினைகள் என்னை வந்து பற்றாமல் தடுக்க காப்பாற்றி என்னை அருள்பவனே, உன்னை போற்றுகின்றேன் ஈசா என் சிவபெருமானே, காத்தருள்க என்கின்றார். அடுத்த பாடலில் பொற்சபையில் ஆடுகின்ற புண்ணியனே, அம்பலனே, ஆதிபரம்பொருளே, ஐம்பொறிகளுக்கும் மனம், புத்தி, அகங்காரம் என மூன்று அந்த கரணங்களுக்கும் முதல்வனாக நின்றவனே, எனக்கும் வழி வழி என முன்னோர்களுக்கும் மூலப்பொருளே, நின்னால் ஆட்கொள்ளப்பட்ட அடியார்கள் உனதருள் பெற்று வானிடையே குழுமியுள்ளனர். நானோ இந்த உலகிடை இருந்து கொண்டு வீடு தந்தருள நின் திருவருளை தந்து இறங்குவாயோ, வேறு நான் என்ன செய்ய முடியும் என்று இறைஞ்சுகின்றார். இது வந்து மாணிக்கவாசகர் சிவனை பார்த்து பாடிய அந்த திருவாசகமாகும். ஏன் இந்த திருவாசகத்தை நமது மூட்டை சுவாமிகளின் வரலாறு சொல்லும் போதெல்லாம் சொல்கின்றேன் என்றால், சுவாமியே சிவபிரான் என்பது நமது எண்ணம் உறுதி. அந்த உறுதியான எண்ணத்தின் பார்ப்பட்டுத்தான் இதனை சொல்கின்றேன். அந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம், அதாவது தை மாதம், தமிழ் தை மாதம், பொங்கலுக்கு பொங்கல் முடிந்து, அதாவது பொங்கல் முடிந்து ஏழு தினங்கள் ஆன பிறகு நாங்கள் பொங்கலுக்கு முன் சாமியை பார்த்த பின் பொங்கலுக்கு பின்னால் சாமியை பார்க்க போகின்றோம். அப்போது சுவாமி அவர்கள் மோகன் தோட்டத்தில் இருந்து இடும்பன்மலைக்கு சென்றிருப்பதாக கூறினார்கள்.
அவர் மாருதி வண்டிகள் சென்றிருப்பதாகவும் கூறினார்கள். நாங்கள் ஒரு ஆட்டோ எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்றவர்கள் மூணு பேர். நான், எனது ஆருயிர் நண்பர் இளங்கோ மற்றும் செல்வராஜ் மூவரும் அங்கு சென்றோம். ஒரு ஆட்டோ எடுத்துக்கொண்டு சுவாமிகள் அவர்கள் மாருதி காரில் சென்றிருப்பார் சென்றிருக்கலாம் சென்றிருப்பார் என்ற சந்தேகமெல்லாம் இல்லாமல் மாருதி காரில் தான் சென்றிருக்கிறார். அந்த வண்டியை கருப்பாண்டி என்று சொல்லக்கூடும் அந்த வேலுதான் ஓட்டி இருக்கிறார் என்ற தகவலையும் அறிந்தே சென்றோம். நாங்கள் அறிந்து சென்ற அந்த சமயத்தே வேலு அவர்கள் எங்கள் முன்னால் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் வேலுவை பார்த்து, என்ன வேலு, சாமி எங்கே இருக்காருன்னு கேட்டேன். இப்போ தான் வண்டியை விட்டு இறக்கி விட்டோம், சாமி அந்த பின்னாடி உள்ள பாறையில் உட்கார்ந்துருக்காரு, நல்லா சந்தோஷமாக தான் இருக்காரு, போங்கண்ணே அப்படின்னு சொல்ல நான் சாமி இருந்த பாறை கிட்டக்க போனேன். அப்போ சாமி, என்னங்க சாமி ஏதோதோ யோசனையில் பொங்கலை முடிச்சுட்டு வர்றீங்க, பொங்கல் நல்லா முடிஞ்சிச்சா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்க, என் கூட வந்தவங்களையும் பார்த்து கேட்க, எல்லாம் நல்லா முடிஞ்சு சாமின்னோம். அப்போ சாமி கூட இருந்தவங்க இன்னும் ஒரு ரெண்டு பேர், டிரைவர் வேலு தவிர சாமி கூட இருந்தவங்க பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு அன்பர், அவரது பெயர் செழியன். பிறகு அந்த மதுரையைச் சேர்ந்த ஜெய்ஹிந்த்புரம் அன்பர் ஒருவர், பெயர் தெரியவில்லை. இந்த செழியன் என்பவர் டிரைவர், ஜெய்ஹிந்த்புரத்தை சேர்ந்தவர் யார் என்பது எனக்கு தெரியாது. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, சாமி என்ன சாமி, எங்க நம்ம கருப்பாண்டி? அவர் கருப்பாண்டி என்று சொன்னது நம்ம வேலுவை. ஆளுங்க தான் வந்துருச்சுல்ல, இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க, நீங்க மூணு பேர் இருக்கிய ஆறு, நான் ஒன்று ஏழு, நம்ம வண்டியில் ஏறி நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம் சாமி. ஏப்பா பொள்ளாச்சிக்காரனே உன் ஊருக்கு போவோமா அப்படின்னு அந்த பொள்ளாச்சி டிரைவரை பார்த்து கேட்க, அவர் அந்த செழியனை பார்த்து கேட்க, அவர் சரிங்க சாமி அப்படின்னு சந்தோஷமா சொல்ல, டேய் அந்த கருப்பாண்டியை கூப்பிடுங்களான்னு என்கிட்ட சொல்ல, நான் வேலுவை போய் கூப்பிட்டேன், சாமி கூப்பிடுறாருன்னு. சாமி வண்டியை ஓட்டுவோம் சாமி, வாங்க நம்ம பொள்ளாச்சி பக்கம் போவோம் அப்படின்னு சொல்ல, வேலு சாமி இப்போ தானே சாமி வந்தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சாமி சொல்ல. என்ன சாமி ரெஸ்ட்டு, யாருக்கு சாமி ரெஸ்ட்டு, இந்த ரெஸ்டெல்லாம் நமக்கு கிடையாது சாமி, அதெல்லாம் உழைக்காத பயலுக்கு சாமி ரெஸ்ட்டு, நமக்கு என்ன ரெஸ்ட்டு? ஏ இது என்னது? ஏன் சாமி இப்படிலாம் சொல்லக்கூடாது சாமி, கிளம்புனா கிளம்பணும், வானா வந்துடணும், சரியா?
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வேலுவை சத்தம் போட்டுட்டு ஏ ஏறுங்கடா வண்டியிலன்னு சொல்ல, அப்புறம் வேலுவும் டிரைவர் சீட்டில் அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தார். நாங்கள் மூவரும் ஏறினோம். வேலுவோடு சேர்த்து டிரைவர் வேலுவோடு சேர்த்து அவரோடு இருந்த அந்த இரண்டு பேர் சாமி அனைவரும் ஏறிக்கொண்டோம். சாமி எப்பொழுதும் போல் முன்சீட்டிலே அமர்ந்திருந்தார். நாங்கள் பின்னால் அமர்ந்திருந்தோம். வண்டி கிளம்பியது. இடும்பன் மலையை விட்டு வெளியே வந்து பழனி வழியாக பொள்ளாச்சி சாலை நோக்கி சென்றது. சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு பத்து கிலோமீட்டர் வரை சென்றிருப்போம் பொள்ளாச்சியை நோக்கி. பழனியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரை சென்றிருப்போம் பொள்ளாச்சியை நோக்கி. அப்பொழுது சாமி, நம்ம சாமி பேசுகிறார். சாமி நியாயத்தோட அரசாளணும்ல சாமி, நியாயம் இல்லாமல் அரசாட்சி செய்கிறவன் முதல் பலிகடா ஆயிடுவான் சாமி, பரம்பரையை அது பரதேசி ஆக்கணும் சாமி அப்படின்னு பரிபாஷையில் சொல்ல எங்களுக்கு முதல்ல ஒன்றுமே புரியலை. அரசியலை பற்றி சொல்கிறாரு, அரசியல் சம்மந்தப்பட்ட யாரும் அங்கே இல்லை, அரசியல் நிகழ்வு இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியலை. அப்போ அந்த பொள்ளாச்சி சாலையில் போகும்போது ஒரு முக்கிய அரசியல் தலைவர் ஒருவர் கைது என்ற ஒரு போஸ்டரை பார்த்தோம். இதற்குத்தான் சாமி சொல்கிறார் போல் என்று நினைத்துக்கொண்டு, ஆமாங்க சாமி அப்படின்னா. சரிங்க சாமி, சாமி வேலு சாமி கொஞ்சம் வண்டி அடிப்பாட்டுங்க அப்படின்னாரு. ஏன் சாமி சிறுநீர் போகணுமா சாமி அப்படின்னு வேலு கேட்க, நிப்பாட்டுங்க சாமி, சிறுநீர் போகிறேன் பெருநீர் போகிறேன், நிப்பாட்டுங்க சாமி அப்படிங்க. வேலு வண்டியை நிப்பாட்டி விட்டு, இன்றைக்கெல்லாம் சாமி என் மேலே கோபமாகவே இருக்கார், ஏன்னு தெரியலன்னு சொல்ல, நாங்கள் ஒன்றும் சொல்லாமல் அமர்ந்திருந்தோம். சாமி கதவை திறந்துக்கிட்டு அவரே இறங்கி வேலு இருந்த பக்கம் வந்து, இறங்கு சாமி வண்டியை விட்டு நீ அப்படிங்க. வேலுவும் இறங்க. அப்போ சாமி அவங்க வேலு இருந்த அந்த டிரைவர் சீட்டில் போய் சாமி உட்கார்ந்தார். வேலுவை சாமி இருந்த இடத்துல உட்கார சொல்லிட்டார். எங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா நான் அது வரைக்கும், நான் மட்டும் இல்லை வேலு எல்லாருக்குமே சாமிக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு நினச்சிருந்தோம். சாமி சைக்கிள் ஓட்டி பார்த்துருக்கேன், மூடையெல்லாம் வச்சு சைக்கிள் அவரே ஓட்டிகிட்டு வந்து பார்த்துருக்கேன், தள்ளிட்டு வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அவர் டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்டி நான் பார்த்ததில்லை. அதனால எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். வேலுவும் அதே தான் சொன்னான், அண்ணே தலைவருக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு தெரியலையேனே, என்னண்ணே டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்காருன்னு. அப்போ சாமி சிரிச்சுக்கிட்டு, கிறுக்கு பயல்களா, வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு செக் பண்ணுறீங்களாடா, இப்போ பாருங்கடா நான் எப்படி வண்டி ஓட்டுறேன்னு அப்படின்னு டிரைவிங் சீட்டில் அமர்ந்து அந்த ஸ்டியரிங் ரொம்ப ஸ்டைலாக பிடிச்சிக்கிட்டு அழகாக வண்டியை ஸ்டார்ட் செய்தார். வண்டி மிகச்சீராகவே சென்று பொள்ளாச்சியை அவர் அடையும் இடத்தையும் அடைந்தது. அந்த அடையும் இடம் நெருங்க இரண்டு கிலோமீட்டர் இருப்பதற்கு முன் மீண்டும் சுவாமி அவர்கள் வேலுவை டிரைவர் சீட்டுக்கு நகர்த்திவிட்டு தான் முன் சீட்டிலே எப்பொழுது போல் உள்ள இடத்தில் அமர்ந்து கொண்டார். எங்களுக்கு ஆச்சரியமோ ஆச்சரியம், சாமி வண்டி ஓட்டிய அழகு, யாரும் அப்படி வண்டி ஓட்டி பார்த்ததில்லை. ஒரு இடத்தில் கூட பிரேக்கை மிதிக்கவில்லை.
ஒரு இடத்தில் கூட வண்டி குலுங்கவில்லை. அப்படியே ரதத்தில் போகிற மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு. சாமி அப்போ கேட்குறாரு என்னைய பார்த்து, ஏன் சாமி சாமி வண்டிக்கு பிரேக்கும் போடலை, ஒரு இடத்துல கூட வண்டி குலுங்கலை, சாலையில் மேடு பள்ளம் இருக்கான்னு தெரியலை, ரதத்தில் போகிற மாதிரி இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா சாமி சங்கா அப்படின்னு கேட்க, வேலுவும் அதையே ஆபோதிக்க, மற்றவர்களும் ஆபோதிக்க, சாமி எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு நினச்சிங்களா சாமி? சாமி ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, கப்பல் எல்லாமே நம்ம ஓட்டுவோம் சாமி, நினைக்கிறது இல்லை, நினச்சிட்டா ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்த வேலையை சாமி அவர்கள் கவனிக்க வண்டி நின்றது. வந்த வேலையை கவனிக்க தொடங்கினார். அந்த ஒரு தோட்டத்தின் அருகே சென்று வண்டி நின்றது. தோட்டத்துக்காரர் வேகமா ஓடி வந்து, சாமி வாங்க சாமி. என்னங்க சாமி? சாமி டிரைவிங் கற்றுத்தர சொன்னீங்க, இன்னைக்கு கற்றுக் கொடுத்துடலாமா சாமி? நான் என் வண்டியும் கொண்டாந்துருக்கேன் சாமின்னு. என்னடா அது, ஏண்டா கருப்பாண்டி, என்ன நமக்கு டிரைவிங் கற்று தர்றேங்கிற சொல்லப்பா. அப்போ அவர் கருப்பாண்டிங்கிற வேலு என் நண்பர், அவரை பார்த்து, எங்க பொள்ளாச்சிக்காரர சாமி வண்டி சூப்பராக ஓட்டுறாருங்க, எங்களுக்கே எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு டிரைவிங் கத்துற சொன்னாரோ அப்படிங்க. அப்படியா சாமி தாங்க போன வாரம் சொன்னார், நான் அவரை பார்க்க வரும்போது எனக்கு டிரைவிங் கற்றுக் கொடு சாமி, உன் தோட்டத்துக்கு வண்டி எடுத்துட்டு வர்றேன்னு. இல்லை சாமி என் வண்டி எடுத்து நான் வண்டியை எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆகா சூப்பராக ஓட்டினாரு சாமி அப்படிங்க. பொள்ளாச்சிக்கார ஆச்சரியமா, ஏன் சாமி வண்டி ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டே கிட்ட விளையாண்டுருக்கீங்களா? சாமி உங்கள்கிட்ட கேட்டோம்ல, நீ கனவுல வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துட்ட சாமி, அதெல்லாம் வண்டி ஓட்ட பழகிட்டேன். ஏண்டா டேய் சங்கா, ஏ வேலு, ஏ கற்பாண்டி, அடே ஏய் செலியா, நான் வண்டி நல்லா ஓட்டினா இல்லையா அப்படின்னு கேட்க எல்லோரும் ஒருமித்துக்குள்ள ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமின்னு ஆமோதித்தான். சாமி சிரிச்சுக்கிட்டே, பொள்ளாச்சிக்காரர ஏதா சாமி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட தெரியும், உங்கள்கிட்ட பேசி வண்டி கற்றுக்கணும்னு ஆசையா சொன்னேன் இல்லையா ஆசையில், அதுக்கப்புறம் நீ டெய்லி நைட்டு கனவுல வந்து கற்றுக் கொடுத்துரு சாமி. இப்போ first gear, second gear, third gear எல்லா கியரும் போட தெரியும் சாமி, ரிவர்ஸ் போக தெரியும். அப்புறம் என்ன சாமி, ஆ நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரையும் போவேன் சாமி, வண்டிக்கு எவ்வளோ ஸ்பீடு அப்படிங்க. நாங்கள் ஒன்றுமே சொல்லலை. அப்போ சாமிக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக வண்டி ஓட்ட தெரியாத போல் நடித்துக்கொண்டு எங்களுக்கெல்லாம் அன்று நிரூபித்து, வண்டி ஓட்ட கற்றுக்கொடு என்று சொன்ன பொள்ளாச்சிக்காரரிடம் நிரூபித்து, சாமி அவர்கள் தான் அனைத்தும் தெரிந்த பரம்பொருள் என்பதை எங்களுக்கு சாட்சாங்கமாக நிரூபித்து காட்டி எங்களை எல்லாம் ஆச்சரியப்படுத்தினார் என்று சொன்னால் மிகையாது. குரு திருவடி பணிந்து வணங்கி, குரு பக்தர்களையும் வணங்கி, நீண்ட நாள் ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த யூடியூப் சேனலில் உங்களை சந்தித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூர்ணிமா.